எல்லோருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இந்த தீக்ர் ஓதினால் நம்முடைய ஹாஜத் உடனே நிறைவேறும். நாம் எடுத்த காரியம் உடனே நிறைவேற நாம் நியத்து வைத்து இந்த திக்கிரை 3 முறை ஓதி அல்லாவிடம் துவா கேட்டால் உடனே நிறைவேறும். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸலாம். அல்லாஹும்மா லா இலாஹா இல்லா அன்தா யா மன்னானு யா பதியு சமாவாதி வல்லரசி யா ஜல் ஜலாலில் வல்லிக்ராம் யா ஹய்யு யா கய்யூம். சல்லி அலா சையதினா முஹம்மத் வாலா ஆலிஹி வஸ்ஸாபிஹி வஸ்ஸலீம். இந்த திக்கிருடன் சலவாத்தும் உள்ளது, நாம் ஓதிக்கொள்ள வேண்டும். இந்த தீக்ர் 3 முறை ஓதி முடித்த பின் அல்லாவிடம் துவா செய்ய வேண்டும். எதற்காக நியத்து வைத்தோமோ அதற்காக உறுதியாக அல்லாவிடம் கேட்க வேண்டும். அல்லாஹ் நம் துவாவை உடனே ஏற்றுக்கொள்வான். அல்லாவின் மீது முழு நம்பிக்கை வைத்து எந்த திக்கிரும் ஓதி நாம் அல்லாவிடம் துவா செய்தால் ஹாஜத்துக்கள் உடனே நிறைவேறும். நாம் எந்த நேரத்திலும் நிய்யத்து வைத்து இந்த திக்கிரை ஓதி அல்லாவிடம் துவா செய்யலாம். ஐவேளை தொழுதுவிட்டு நாம் துவா செய்தாலும் மிகவும் சிறந்தது. வியாழன் வெள்ளியில் இந்த திக்கிரை அதிகமாக ஓதினால் மிகவும் சிறந்தது. இந்த தீக்ர் மிகவும் சிறப்புள்ள தீக்ர். இந்த திக்கிரில் அல்லாவின் பெயர்கள் அடங்கியுள்ளதால் நம் துவா உடனே நிறைவேறும். நம் அனைத்து தேவைகளுக்காகவும் இந்த திக்கிரை ஓதி வரலாம். நம் எல்லோருடைய துவாவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக. ஆமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் வாலிஹி வஸாபிஹி அஜ்மயின். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஆமீன் ஆமீன். இது அல்லாவின் அற்புதங்கள் சேனல். இந்த வீடியோ பார்க்குற எல்லோரும் அல்ஹம்துலில்லான்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அல்லாஹ் மிக பெரியவன். அல்ஹம்துலில்லா.